Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ஆந்திர kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த chutney செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 10-12 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது சட்னிக்கு நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மிளகாய் இல்லைன்னா நார்மல் வரமிளகாய் ஒரு 5லேருந்து 6 சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த வரமிளகாய் நல்லா வறுபட்டு செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட மீடியம் சைஸில் 3 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கையளவுக்கு பூண்டு பற்கள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயமும் பூண்டும் நல்லா வெந்து அதோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு நல்லா சாஃப்டாகி வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பிச்சு விட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி வேகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. முழுமையாக ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. Chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி தோசை ரெண்டுக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்குன்னு. நம்ம இதில் காஷ்மீர் மிளகாய் சேர்த்ததுனால கலரும் பாருங்கள் நல்லா ரெட்டிஷாக இருக்குது. இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து வெடிக்க விடுங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சட்னியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை மிதமான தீயிலேயே கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு கொதிக்க விட்டால் சரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா இதை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. Chutney நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதிச்சா சரியாக இருக்குங்க. கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை சுட சுட இட்லி தோசையோடு சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் kara chutney செஞ்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.